Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த பின்னாடி ஒரு பன் கடை இருக்கு இல்லையா? ஸோ இந்த கடை வந்து இப்போ நிறைய வந்து ஸ்ட்ரீட் சைட்லலாம் வந்து அந்த டிவிஎக்ஸ் எல்லாம் வச்சு விற்கிறாங்க. ஸோ இதை நான் சாப்பிட்டு பார்த்ததில்ல. ஸோ சாப்பிட்டு பார்க்கலாம் தான் இங்கே வந்திருக்கேன். அண்ட் ஆல்சோ இந்த பன் எப்படி இருக்குது, என்னென்ன ரேட் இருக்குது, ஸோ நம்மளும் ஒரு vlog பண்ணி உங்களுக்கும் தெரியப்படுத்தலாம், ஹைஜீனாக இருக்கா, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறதுக்காக வந்திருக்கோம். வாங்க, இவங்ககிட்ட என்னென்ன பன் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் கொடுக்குறான்னு நான் கேட்டு சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணுறேன். அண்ட் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ கைஸ், நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம். இவர் தான் வந்து ஓனர். ஸோ அவர்கிட்ட வந்து நம்ம கேட்கலாம் இவங்ககிட்ட பன் வெரைட்டிஸ்லாம் என்னென்ன இருக்குன்னு. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க bro?
Hi bro, I'm good. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, நல்லா இருக்கும் ப்ரோ. ஸோ நம்ம வியூவர்ஸ்க்கு சொல்லுங்கள் ப்ரோ, உங்ககிட்ட என்னென்ன பன் வெரைட்டிஸ் இருக்குது, உங்கள் கடை எங்கே இருக்குது, ஸோ நீங்கள் எவ்வளோ நல்லா பண்ணுறீங்க, என்னென்ன டைமிங் எல்லாமே கொஞ்சம் சொல்கிறேங்க.
ஹாய் ப்ரோ, என் சையத் முனீர். ஸோ இப்போ தான் டூ மந்த்தாக தான் அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எங்கன்னா நம்ம திருவிகா நகர் மசூதி ஆப்போசிட்டில் தான். ஸோ நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஃபைவ் வெரைட்டிஸ் பன் இருக்குது bro. Bun butter jam, chocolate bun, gulkand bun and palkova bun, gulab jamun bun. நம்ம கிட்ட ஹைலைட்டே வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் பன்னு, பால்கோவா பன்னு, குலாப் ஜாமுன் பன்னு, இது மூணுமே சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும், ரொம்ப ஹைஜீனாக இருக்கும். ஷாப்போட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா five to ten. So after வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைவ் டு டென்னுக்கு எப்போ வந்தாலும் நம்ம கடை இருக்கும். ப்ளஸ் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து ஃபார்ட்டி ருபீஸ் தான் ப்ரோ. மேக்ஸிமம் ரேட்டே ஃபார்ட்டி தான். அண்ட் மோர் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பார்சலும் பார்சலுக்கும் எந்த சார்ஜஸ் இல்லை. ஸோ சேமாக இங்கே சாப்பிட்றவங்களுக்கு என்ன ரேட்டோ அதே தான் பார்சலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் ப்ரொவைட் பண்ணி. நீங்கள் பால்கோவா பண்ணலாம் ட்ரை பண்ணீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே நீ சாப்பிட்ருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும். வந்து கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணுங்க, சாப்பிட்டும் பாருங்க.
ஓகே பாய், அப்போ எனக்கு ஒரு மூணு பன்னு கொடுங்க. நீங்கள் சொன்ன அதே மூணு பன். ஸோ மூணு பன் வாங்கி ட்ரை பண்ணலாம்.
ஸோ நான் போட்டு சாப்பிட்டு பாருங்க. குலாப் ஜாமுன் பண்ணு, அப்புறம் பால்கோவா பண்ணு.
அப்படியே கொடுத்து. ஸோ வந்து இவங்ககிட்ட வந்து நம்ம சாக்லேட் பன் அண்ட் வந்து palkova bun and gulab jamun bun பின்னாடி இருக்குது. ஸோ சாக்லேட் பன்னில் உள்ள பார்த்தீங்கன்னா அவங்க வந்து போடும்போதே வந்து நிறைய சாக்லேட்லாம் போட்டு செம்மையாக இருந்தது பார்க்குறதுக்கு. So let's have chocolate bun. Chocolate கொஞ்சம் வந்து எசன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுது. நான் இந்த மாதிரி வேஃபிள்ஸ்லாம் சாப்பிட்ருக்கேன் சாக்லேட்டில், அண்ட் சாக்லேட் சாண்ட்விச் தான் சாப்பிட்ருக்கேன். சேம் லைக் அதே மாதிரி தான் ஃப்ளேவர் வருது. இது ஓகே நினைக்கிறது. பன்னு மெயினாக வந்து பன்னு செம்ம சாஃப்டாக இருக்குது பாருங்கள், நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பால்கோவா பன். பால்கோவா பாருங்கள், மேலெலாம் போ நல்லா பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து குலாப் ஜாமுன், இது பால்கோவா பன் போவோம். வேறு மாதிரி மெயினாக அந்த பன்னு சாஃப்டாக இருந்து அந்த பால்கோவா வந்து ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சியில் இல்லாமல் ரொம்ப வாட்டர் லிக்விடாக இருக்குது. அதனால் அந்த அவங்க போட்டு கொடுத்து கொஞ்ச நேரம் ஆகுது, அது நல்லா வந்து உள்ளே வந்து நல்லா வந்து டீப்பாக இருக்குது. சூப்பராக இருக்குது பால்கோவா பன். இதுவும் முப்பது ரூபா, சாக்லேட் பண்ண முப்பது ரூபா, குலாப் ஜாமுன் மட்டும் பன் மட்டும் தான் வந்து நாற்பது ரூபா. ம் நல்லா இருக்குது. சாக்லேட் பண்ணை விட பால்கோவா பன் சூப்பராக இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வந்து அவங்க ஸ்டஃப் பண்ணியிருக்காங்க பாருங்கள் பாருங்கள். அண்ட் அந்த சாஃப்ட்னஸ் நான் சொன்னேன் இல்லையா, இப்போ பாருங்கள், இன்னமும் ஃப்ளஃபியாகவே இருக்குது பாருங்க, பார்த்தீங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து மெயினாக வந்து குலாப் ஜாமுன், குலாப் ஜாமுன் பண்ணு, அந்த குல்கந்த் பண்ணு ஒன்று சாப்பிடணும் எனக்கு. ஸோ குல்கந்த் பன் நான் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டதை விட நம்ம சந்தோஷ் தான் ஆசைப்படா ரொம்ப அந்த குல்கந்த் பற்றி எப்படி இருக்கு அப்படின்னு சாப்பிட்றதுக்கு. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா உள்ள இவங்க பால்கோவா அண்ட் குலாப் ஜாமுன் போட்டு ஸ்டஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு குலாப் ஜாமுன் தான், ஒரு சைடு குலாப் ஜாமுன் போட்டு ஒரு சைடு பால்கோவா போட்டு அந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி சூப்பராக கொடுத்து எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஈரமாயிடுச்சு உள்ள, அப்படி அந்த ஜீரா போட்டாங்கல்ல உள்ள. ஏ போகலாம், அங்கே பாருங்க, உள்ளே பாருங்க எப்படி இருக்கு. சாப்பிடுவோம். நைஸ். எனக்கு இதை விட வந்து அந்த பால்கோவா பன் தான் சூப்பராக இருக்குது. இதை விட அது பெட்டராக இருக்குது, நல்லா இருக்குது. அந்த ஒரு சிங்கிள் ஃப்ளேவர் வந்து இல்லையா, அது சூப்பராக இருக்குது. இதை விட அது பெஸ்ட்டாக தெரியுது. ரெண்டாவது இதில் வந்து அந்த ஸ்வீட் டாமினேஷன் அதிகமாக இல்லை, அந்த ஸ்வீட் டாமினேஷனும் அதிகமாக இருந்தது. அந்த பால்கோவா ஃப்ளேவர் சாப்பிடும்போது அந்த வாயில் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸ்பெஷலி I recommend that palkova. நீங்கள் மஸ்ட்டாக வந்து சாப்பிட்டு பாருங்க. ஆக்சுவலி குல்கந்த் வரணும். அண்ட் இந்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து Perambur T.V.K Nagar bus stand இருக்குது. அது பக்கத்தில் வந்து மஸ்ஜித் ஒன்று இருக்கும், மசூதி ஒன்று இருக்கும். கரெக்டாக அதுக்கு ஆப்போசிட்ல. அந்த லொக்கேஷன் நான் பின் பண்ணிடுறேன், நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்க. நான் அவர் சொன்ன மாதிரி பார்சலுக்கும் காசு கிடையாது, நீங்கள் வீட்டுக்கு கூட வாங்கிட்டு போய் சாப்பிடலாம். அடுத்து வந்து குல்கந்த் பண்ணு. இது வந்து சந்தோஷ் ரொம்ப ஆசைப்பட்டான். ஸோ குல்கந்தில் உள்ளே பாருங்கள் எவ்வளோ குல்கந்த் போட்டு கொடுத்துருக்காங்க. வாவ், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க கைஸ். ஆக்சுவலி எனக்கும் இது பிடிக்கும். மெயின் அந்த பண்ணு தாங்க எனக்கு. நான் திரும்ப திரும்ப அதை பற்றி ஏன் சொல்கிறேன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சொன்ன மாதிரி மெயினாக வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், அது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செம்ம ஸ்வீட்டாக இருக்குது. நான் குல்கந்த் கூட first time I'm having this kind of bun. Wow, அப்படியே வெறும் வாயிலே சாப்பிடலாம். ம் சூப்பராக இருக்குது. குல்கந்த் பண்ணு வேற மாதிரி. மஸ்ட்டு வந்து இந்த குல்கந்த் பண்ணு வந்து ரெக்கமெண்ட்னு சொல்லி சாப்பிடாமே நம்ம கேமராமேன் சந்தோஷ் சொல்கிறாப்புல. Why because இந்த ஸ்மெல் வந்து அப்படியே கேமரா பக்கம் போதும். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த ரோஸோட ஸ்மெல்லில் அப்படியே தூக்குதுங்க, செம்மையாக இருக்குது. இன்னும் மிச்சமாக இருக்க பன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பன் பட்டர் ஜாம் மட்டும் தான், அது மட்டும் சாப்பிடல. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன பன்னு செம்மையாக இருக்குது. அண்ட் இந்த குல்கந்த் பண்ணு, அந்த பால்கோவா பால்கோவா பண்ணு சூப்பராக இருக்குது. Must try. Okay, இது நான் சாப்பிட்ருவேன். ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்புறோம். நான் அந்த லொக்கேஷன் சொன்ன மாதிரி வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். இந்த பக்கம் போனீங்கன்னா பார்சலும் வாங்கிட்டு போய் சாப்பிடுங்க, இங்கே நின்று சாப்பிடுங்க. அதாவது இவ்வளோ பெரிய ஏரியா இருக்குது இங்கே நின்று சாப்பிட்றதுக்கு. பின்னாடி கூட ரொம்ப பொல்யூஷன்லாம் இல்லை இப்போது. ஸோ வேணா வந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த ஷாப்போட கான்டாக்ட் நம்பரும் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ சீக்கிரமாக இன்னொரு வீடியோ மீட் பண்ணுறேன். அண்ட் then Tata, பாய்.